எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு 5. சுவாசம் சிறக்க மாசை குறைப்பேன். செயல்பாடு 10. நுண்ணுயிரிகளால் உருவாக்கப்பட்டு காற்றின் மூலம் மனிதர்களுக்கு பரவும் நோய்கள் காற்றின் மூலம் பரவும் நோய்கள் எனப்படும். காற்றில் உள்ள நுண்கிருமிகளான வைரஸ்கள், பாக்டீரியாக்கள் காற்றின் மூலம் பரவும் நோய்களை தோற்றுவிக்கின்றன. இந்த நுண்ணுயிரிகள் இருமல் அல்லது தும்பல் போன்ற நிகழ்வுகளால் பேசுதல் மற்றும் சுவாசித்தலின் போது வாயிலிருந்து வெளிவரும் திரவத் துளிகள் மூலமும் பரவுகின்றன. காசநோய், தொண்டை அடைப்பான் மற்றும் கக்குவான் இருமல் போன்றவை பாக்டீரியாக்களால் தோன்றி காற்றின் மூலம் பரவுகின்றன. சாதாரண சளி, குளிர்காய்ச்சல், மணல்வாரி அம்மைக்கட்டு மற்றும் சின்னம்மை போன்றவை வைரஸ்களால் தோன்றி காற்றின் மூலம் பரவுகின்றன. நுண்ணுயிரிகளால் பரவக்கூடிய நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள நாள்தோறும் தன் சுத்தம் பேண வேண்டும். கைகளை நன்கு கழுவ வேண்டும். தும்மலின் போதும் இருமலின் போதும் ஒருமுறை பயன்படுத்தும் திசுத்தாள்கள் மற்றும் கைக்குட்டையை பயன்படுத்த வேண்டும். சரியான நேரத்தில் தடுப்பூசி போடுவதன் மூலம் நோய் வராமல் தடுக்கலாம். நோய்க்கான அறிகுறி உள்ளவர்களிடம் நெருங்கி பழகக்கூடாது. தொற்று நோய் பாதிக்கப்பட்டவர்களிடம் போதிய இடைவெளியுடன் இருக்க வேண்டும். இத்தகைய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் காற்றின் மூலம் பரவும் நோய்களிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.